வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயற்கை எழில் கொஞ்சம் இயற்கை நீர்வீழ்ச்சி. என்ன நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லவ்வர்ஸ் லீப் நீர்வீழ்ச்சி. இந்த பெயருக்கு பின்னால் இருக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இலங்கையின் மத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள மாநகரமான நுவரேலியா கவா எலிய பகுதியில் தான் இந்த லவ்வர்ஸ் லீப் நீர்வீழ்ச்சி வந்து அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். இலங்கையின் பிரபலமான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றான இந்த லவ்வர்ஸ் லீப் நீர்வீழ்ச்சி வந்து நுவரேலியா பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பருத்தித்துறை தேயிலை தோட்டத்திற்கு அருகில் அமைந்துள்ளது என்றும் சொல்லலாம். இலங்கையின் மிக உயர்ந்த மலையான பித்ருதலாகையில் உள்ள நீரோடையிலிருந்து தான் இந்த நீர்வீழ்ச்சி வந்து உருவாகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுமையான இடத்திற்கு மத்தியில் சுமார் முப்பது மீட்டர் உயரத்தில் இருந்து தண்ணீர் விழுவது கண்டுகொள்ளா காட்சியாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த லவ்வர்ஸ் லீப் நீர்வீழ்ச்சி வந்து பெயரானது ஒரு முறை வந்து இளவரசர் வேட்டையாடும் போது காட்டு வழியிலேயே தவறி சோகத்த ஒரு கதை ஒன்று வந்ததாக கூறப்படுகிறது. என்ன அப்படின்னா, அதாவது நுவரேலியாவில் உள்ள ஒரு கிராமத்திற்கு வந்தபோது ஒரு அழகான பெண்ணால் வந்து காப்பாற்றப்பட்டாராம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருவரும் காதலித்து பிரியாத காதலர்களாக இருந்ததாகவும், ஆனால் வந்து ராஜாவும் ராணியும் அவர்களுக்கு வந்து திருமணம் செய்ய அனுமதி வழங்கவில்லை. இதனால் வந்து இருவரும் வந்து இந்த அருவியில இருந்து குதித்து தங்களது உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த காதலர் பாய்ச்சல் அப்படின்னு சொல்லி இந்த நீர்வீழ்ச்சி வந்து பெயரிட பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இயற்கையின் அழகில வந்து திளைக்க விரும்புவோர் வந்து இந்த கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் சென்று பார்க்கணும். அதாவது எப்படி செல்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பருத்தித்துறை தேயிலை தோட்டத்தில் இருந்து இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வந்து நடந்து செல்லலாம். அதாவது இந்த லவ்வர்ஸ் லீப் நீர்வீழ்ச்சியை வந்து சென்றடையலாம். அப்படி நீங்கள் நடக்கும் போது வந்து கரடு முரடான ஒரு பாதை இருந்தாலும் இயற்கை எழில் கொஞ்சம் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அருவியின் உச்சிக்கு வந்து பக்கவாட்டில் செல்லும் பாதையும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதோடு வந்து நீர்வீழ்ச்சியின் உச்சியில் ஒரு உணவகமும் இருக்கிறதா. அங்கே வந்து பார்வையாளர்கள் வந்து சாப்பிடலாம். இந்த நீர்வீழ்ச்சி வந்து பழமையான நீர்வீழ்ச்சி என்பதால் வந்து சுற்றுலா பயணிகள் இந்த பகுதிக்கு வந்து வருகை தருவது மிகவும் அதிகமாகத்தான் இருக்கிறதா. இந்த நீர்வீழ்ச்சிக்கு ஆண்டின் எந்த நேரத்திலும் நீங்கள் சுற்றுலா செல்லலாம். ஆனால் வந்து அக்டோபர் மற்றும் ஜனவரி மாதங்களில் வந்து இடைப்பட்ட மா மழைக்காலங்களை வந்து சென்றால் வந்து சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், மலையேற்றம் மற்றும் மலையில் வந்து நடைப்பயணம் மேற்கொள்வதால் வந்து மிகுந்த எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்கணும். இந்த லவ்வர்ஸ் லீப் நீர்வீழ்ச்சி வந்து நடைப்பயணம் மிகவும் கடுமையானதாக இருக்காது. ஆனால் வந்து உங்கள் உடை மற்றும் ஒட்டுமொத்த அணுகுமுறையையும் நீங்கள் கவனம் செலுத்தி தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். அங்கு வந்து வீசும் குளிர்ந்த காற்று தடுக்க வசதியான மற்றும் கம்பளி ஆடைகளை வந்து நீங்கள் அணிஞ்சு கொள்ளுங்கள். அங்கு வந்து நடக்கும்போது வந்து பாதை மிகவும் வந்து சீரற்றதாகவும் பாறைகள் வந்து நிறைந்ததாகவும் இருக்கும். இதனால் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது வந்து காலணிகள் வந்து கவனம் நீங்கள் கண்டிப்பாக செலுத்தணும். மேலும் வந்து நீங்கள் காலையில் செல்ல முடிவு செய்தால் வந்து சிறிது மதிய உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போகிறது நல்லது. அதோடு வந்து முதலுதவி பெட்டியை வந்து கொண்டு செல்லுங்கள். ஏனெனில் வந்து கீறல்கள் மற்றும் சிறு காயங்கள் போன்ற அவசர நிலைகள் வந்து சமாளிக்க நீங்கள் எப்போதும் வந்து நீங்கள் தயாராக இருக்கிறது வந்து நல்லது. மேலும் வந்து இந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து பண்டிகை காலங்களில் வந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருவதால் வந்து மேல் பகுதிக்கு வந்து செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் அதிகாரிகள் வந்து கூறினதாகவும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த லவ்வர்ஸ் லீப் நீர்வீழ்ச்சியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்துருந்தோம். அதனுடைய கிறிஸ்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.